எனக்கு அருமையானவனுடைய வாழ்க்கையில சோதனைகளை தவிர்க்கவே முடியாது, துன்பங்களை தவிர்க்க முடியாது. துன்பை துன்பம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அலங்காரமா வச்சிருக்கார், ஒரு வடிவமா வச்சிருக்கார். ஹல்லேலூயா. அது ஒருவேளை உங்க வாழ்க்கையில உடல் நோயா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனைகளா இருக்கலாம், ஒருவேளை உறவுகள்ல மனஸ்தாபமா இருக்கலாம், ஒருவேளை பல காரியங்களை கஷ்டப்பட்டு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனா அந்த வலியை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அந்த வலி உங்களுக்கு இருக்கதான் செய்யும். முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா வலி வளர்ச்சியை கொடுக்கும். வலி வள வளர்ச்சியை கொடுக்கும்னா என்ன அர்த்தம்? வலி உங்க வாழ்க்கையில வரதான் செய்யும். அதான் யாக்கோபு சொல்றாரு ரெண்டாவது ரெண்டாவது வசனம், என் சகோதரர் நீங்கள் பலவித சோதனைகளில் அகப்படும் போது. அவரே சொல்றாரு, அகப்படுவேன்னா என்ன அர்த்தம்? சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும், வலி வரும். கையை உயர்த்தி சொல்லுங்க, வலி வரும், அது கர்த்தரா கொடுப்பார். துன்பம் வரும், அது கர்த்தரா கொடுப்பார்.